அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நூஹ் பார்த்துட்ருக்கோம். 4 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال رب إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي إلا فرارا. قال காஃப் வந்து வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் மதா இருக்கிறதுனால 2 ஹரக்கத்தாலும் நீட்டம் கொடுக்கணும். ரா வந்து வல்லின எழுத்து, வல்லின தன்மை கொடுத்து ஓதணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். இன்னி நூன் முஷதா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே யாமத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தஅவுது கௌமி. ஸோ காஃப் எகெயின் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். மீல வந்து யாமத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லை லவ்வ தன்வீனுக்கு அப்புறமா வாவ் இதுதான் பில்குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். நஹாரா. ஸோ வசனத்துடைய முடிவில் ரா தன்வீனில் வந்திருக்கு. ஸோ ரா வந்து ஃபஸ்ட்டு ஃபத்தத்தைனில் வரும்போது அந்த ஃபத்ஹாவாக மாறும் இல்லையா, அந்த பிளேஸில் அது வல்லினமாயிரும். ஸோ வல்லினத்தன்மையும் கொடுக்கணும். அண்ட் ஃபத்தத்தைன் ஃபத்ஹாவாக மாறுது, ப்ளஸ் அலிஃப் மத்தா 2 கவுண்ட்ஸ் நீட்டி கம்ப்ளீட் பண்ணுவீங்க. நஹாரா இந்த மாதிரி. ஆறாவது வசனம் ஃபலம் மீம் சுக்குனுக்கு அப்புறமா யாருக்கு இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. எசிதுஹும் தால் கல்கது சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். எகெயின் இதுஹா ஷஃபவி உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஒரே வார்த்தையிலேயே மத்தை தொடர்ந்து ஹம்சா வந்திருக்கு. ஸோ இது என்ன மத் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். இங்கே கவனிச்சிங்கன்னா மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தை தொடக்கத்தில் அலிஃப் வந்திருக்கு. ஸோ இது மத்து முன்ஃபசில் 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லேம்ல ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுங்க. இல்லா ஃபிராரா. ஸோ இங்கேயுமே என்ன ரா வல்லின தன்மையில் ஓதணும், ஃபத்தாவில் இருக்கிறனால அலிஃப் மதா இருக்கிறனால 2 கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதுங்க. முடிவில் என்ன இருக்குது சேம் தான், ஃபத்தாத்தான் இருக்கிறனால நம்ம ஃபத்தாவாக மாற்றி அலிஃப் மதால கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆனால் அதை தஃஹீமா வல்லினமாக தான் முடிக்கணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال رب إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي إلا فرارا.